Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் சாயப்பா உனக்காக கனி கொடுத்து உனக்காக நல்லதொரு வாக்கு சொல்ல உன் இல்லத்திற்கு வந்துள்ளேன். உன் சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமடை, தவற விட்டு விடாதே, நிராகரித்து விடாதே என் செல்லமே. பிறகு கேட்கவில்லையே என்று வருத்தப்படுவாய். நம்மை நாமே கேள்வி கேட்காதவரை நம் தவறுகளை நாம் உணரப்போவதும் இல்லை. நம் தவறுகளை உணராதவரை நமக்கு நிம்மதி கிடைப்பதில்லை. என் செல்லமே, வாழ்வில் தோல்விகளை வந் கடந்து லட்சியத்தை அடைய வேண்டுமென்றால் தெளிந்த அறிவோடும் விழிப்போடும் இருக்க வேண்டும். பேராசையை நிறை மனசாகவும், சினத்தை பொறுமையாகவும், கடும் பற்றை ஈகையாகவும், முறையற்ற பால் வேட்பை கற்பாகவும், தாழ்வு மனப்பான்மையை நேர்நிறை உணர்வாகவும், வஞ்சகத்தை மன்னிப்பாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். தனக்கும் பிறர்க்கும் தற்காலத்தில் தனக்கும் பிறர்க்கும் தற்காலத்திலும் பிற்காலத்திலும் அறிவிற்கு உடல் உணர்ச்சிக்கும் வருத்தம் எழாத அளவிற்கு முறையிலும் செயலாற்றினால் நீ நிச்சயமாக தடைகளை தகர்த்து வெற்றி அடைந்து இன்பமாக வாழலாம். உன்னுடைய முக்கிய குறைபாடு எதுவென்றால், நீ யோசித்து தீர்க்கமாக எடுத்த முடிவை செயல்படுத்துவதற்கு பதிலாக மீண்டும் அதை பற்றியே ஆலோசித்து கொண்டு பேசிக்கொண்டும் இருக்கிறாய் என்பதுதான் என் செல்லமே. ஆகவே நடப்பவை எல்லாம் நன்மைக்கே என எடுத்துக்கொள், கவலைப்படாதே, நம்பிக்கையோடு செயல்படு. உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என் செல்லமே. தன்னுடைய எல்லா செயல்களுக்கும் தானே பொறுப்பாளி என்று ஏற்றுக்கொள்பவனே தனது எதிர்காலத்தை சரியாக நிர்ணயித்து அந்த இலக்கை அடைகின்றான். என் செல்லமே, உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். தளர்ந்து விடாதே, துணிந்து செல். இந்த பிரபஞ்சத்தில் கடவுள் அருளால் அனைவரும் தனித்திறன் கொண்டவர்கள். சிலர் மட்டும் அது அறியாமல் தவறான பாதையில் அறிவு துணை கொண்டு பகுத்தறிவுடன் செயல்படும் ஆற்றல் பெருகும். புரிகிறதா? முன்பெல்லாம் இயல்பாக இருப்போம், நடிப்பது சிரமமாயிருந்தது. இப்போது எல்லோரும் நடிக்கிறோம், இயல்பாக இருப்பது சிரமமாயிருக்கிறது. நிம்மதியுடன் வாழ்கிறேன் என யாராலும் எளிதில் சொல்லப்படுவதில்லை. வாழ்க்கை அவ்வளவு எளிதில் நிம்மதியை யாருக்கும் தந்து விடுவதில்லை. நம் வாழ்க்கையை சில காலம் மட்டுமே நினைத்த மாதிரி வாழ முடியும். அதன் பிறகு வாழ்க்கை நினைத்த மாதிரி தான் நாம் வாழ முடியும் என்பதே கசப்பான உண்மை. இந்த உலகம் ஒரு பாடசாலை என் செல்லமே, படித்து தெரிந்து கொள். உள்ளம் ஒரு யாகசாலை, பட்டு தெரிந்து கொள், பட்டு தெளிவு அடைந்து கொள். இங்கு பாதையை இங்கு பாதைகள் வெற்றியை தீர்மானிப்பதில்லை, பயணிப்பவன் முயற்சிகளை வெற்றியை தீர்மானிக்கிறது. வெற்றிக்குத்தான் எல்லைகள், முயற்சிக்கு எது எல்லைகள்? முயற்சி செய்து கொண்டே இரு என் செல்லமே, உனக்கான லட்சியத்தை அடையும் வரை. நம்பிக்கை என்பது உன் கையில் இருக்கும் வரை, வெற்றி என்பது உன் கை தொடு தூரம் தானே. முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும், ஆனால் முயலாமை என்றுமே வெல்லாது. ஆகவே தன்னம்பிக்கையுடன் முயற்சி செய்ய என் செல்லமே. இன்னும் என் வாழ்வில் என்னென்ன சோதனைகள் வரப்போகிறதோ என்று உன் ஆதங்கம் புரிகிறது. வாழ்க்கையில் சோதனை என்பது சாதாரண நிகழ்வுதான். அதன் மூலம் நீ பெற்ற பாடம் என்ன, அந்த அனுபவத்தை கொண்டு எதிர்வரும் சூழ்நிலைகளை எப்படி சமாளிக்கப் போகிறாய் என்பதில்தான் வாழ்க்கையின் தத்துவமே அடங்கியுள்ளது. என் எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் சிந்தித்து எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்ப வேண்டும். அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. அதே நேரத்தில் எதையும் சகித்து கொள்ள முயற்சி செய். எனது தாமரை பாதங்களில் எல்லாவற்றையும் சமர்ப்பித்து விடு. எதுவும் நிரந்தரமில்லை, எல்லாம் ஒரு நாள் மாறும் என் செல்லமே. என்னையே நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உன் சாயப்பா உன்னை தாங்கி நிற்பேன். ஆரம்பத்தில் என்னை நிராகரித்து உன் மனம் போன போக்கில் சென்றாய். கடமையே என்று என்னை பூஜித்து வந்தாய் அல்லவா? ஆனால் காலங்கள் பல கடந்து பல முறை அற்புதங்களை நிகழ்த்தி என்னை நீ புரிந்து கொள்ள வைத்தேன். நினைத்துப்பார், எப்படியோ வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு ஓடோடி வந்து ஓடிக்கொண்டிருந்தாய் அல்லவா? கீழே விழுந்த உன்னை எனது கரம் கொண்டு இழுத்து வந்தேன். நீ எத்தனை முறை விழுந்தாலும் தோற்றதற்கு அர்த்தமே இல்லை. ஆகவே ஜெயித்து கொண்டு வந்திருக்கிறாய். இதை மட்டும் நினைவில் நிறுத்திக்கொள். பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியமில்லாமல் இன்றும் பல துயரங்களை அனுபவித்து வருகின்றனர். ஆனால் என் செல்லப்பிள்ளை நீயோ அனைத்தையும் கடந்து நானே கதி என்று என்னை நம்பி என்னிடத்தில் ஒப்படைத்து என்னை விடாமல் பூஜித்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன்னை வழி நடத்தும் ஆசான் நான் தான். உன்னை வாழ்க்கையில் அனைவரும் வியக்கும் வண்ணம் உயர்த்துவதே உன் சாயப்பாவின் கடமை அல்லவா? உன்னை வழி நடத்தும் ஆசானே நான் தானே. உன் சாயப்பா நானே தானே. உன்னை வாழ்க்கையில் அனைவரும் வியக்கும் வண்ணம் உயர்த்துவது எனது கடமை அல்லவா? உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என் செல்லமே. நம்பிக்கை மட்டும் இழந்து விடாதே. அனைத்தும் என்னையே சேரும். எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் சொல்லிவிட்டு செயல்படு. அந்த சமயத்தில் என்னுடைய பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு என் செல்லமே. உனது கர்ம பலன்களை விலக்கி உன்னை வாழ வைப்பது உன் சாயப்பாவின் பொறுப்பு. பொறுமையாக இரு, நான் இருக்கிறேன் நிழலாக உனக்கு என்றும். கவலைப்படாதே என் செல்லமே. வாழ்க்கையில் சோதனை என்பது சாதாரண நிகழ்வுதான்.
அதன் மூலம் நீ பெற்ற பாடம் என்ன, அந்த அனுபவத்தை கொண்டு எதிர்வரும் சூழ்நிலைகளை எப்படி சமாளிக்கப் போகிறாய் என்பதில்தான் வாழ்க்கையின் அர்த்தமே அடங்கியிருக்கிறது. வாழ்வில் உயர்ந்த நிலையை அடையக்கூடிய தகுதி உன்னிடத்தில் நிறைய கொட்டி கிடக்கிறது. எனவே வாழ்வில் என்றுமே பிரச்சனைதான் என்று புலம்பாமல் எல்லாம் ஒரு வகையான பாடம் என்று உணர்ந்து செயல்படு என் செல்லமே. உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த சின்ன சின்ன சந்தோஷம் கூட இல்லாமல் சில பேரின் வாழ்க்கையே இருக்கிறது. உனக்கு இருப்பதை வைத்து என்றைக்கும் ஆனந்தப்பட கற்றுக்கொள். பிறகு உனக்கான வாழ்க்கை அழகாக மாறும். வாழ்வில் நிறைவையும் மன நிம்மதியும் எப்போதும் நிரம்பி வாழ்வாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உன் சாயப்பா நான் துணையாக இருப்பேன் என் செல்லமே. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. எல்லோருக்கும் வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டியது என்று சில காலம் இருக்கும். அந்த காலத்தில் அதனை பொறுமையாக அனுபவித்து தான் ஆக வேண்டும். அதற்காக நீ பதற்றப்படக்கூடாது, பயப்படக்கூடாது, புலம்பக்கூடாது. அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். விரைவில் நீ வாழ்க்கையின் உச்சத்தை தொடுவாய். எல்லா வகையான ஆபத்திலிருந்தும் துயரங்களிலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய் என்பது உன் சாயப்பா கொடுக்கும் வாக்குறுதி என் செல்லமே. தனியாக நடப்பதாக நினைக்கிறாயா? நான் உன்னுடன் தான் நடந்து வருகிறேன். எப்பொழுதும் உன்னோடு தான் நான் இருப்பேன். உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி உன்னை பாதுகாப்பதே உன் சாய்பாபாவின் கடமை அல்லவா? கவலைப்படாதே என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.